Hi friends, Karthi Deepa serial சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவை எப்படியாவது வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ சபாவில் பாட வைக்கிறதுக்காக தீபா கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு பார்த்தோம்னா எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ போஸ்டர் இருந்து அடிச்சுக்கிட்டு அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சைடில் ஒட்டிகிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி மற்ற போஸ்டர்லாம் எடுத்து வீடு வீடாக போட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு எல்லாருக்குமே கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தீபாவை எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும், தீபாவை வந்து பாடுறதுக்காக கண்டிப்பாக சபாவுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்பிக்கையோடு எல்லாம் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அபிராமி வந்து போஸ்டரை ஒட்டிட்டு இருக்கும்போது அப்போ ஆனந்த் சொல்கிறாங்க, அம்மா ஏற்கனவே நீங்கள் உடம்பு சரியில்லாதவங்கம்மா, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் இதை பார்த்துக்கிடுது அப்படிங்கும்போது, இல்லை ஆனந்த் தீபாவை கண்டுபிடிக்கணும், அதுக்காக எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, சொல்ல போனாக்கி தீபா வந்துட்டாலே எனக்கு உடம்பு எல்லாமே சரியாயிரும், நீ அதெல்லாம் கவலைப்படாத, நீ போய் பாரு, நான் வந்து இந்த வேலையை பார்த்துக்கிட்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வராங்க. ஏம்மா நீங்கள் இந்த மாதிரிலாம் வேலையை செய்துட்டு இருக்கிறீங்க, நீங்கள் பேசாமல் இருங்க, நாங்கள் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு அப்படிங்கும்போது இப்போதான் வந்து ஆனந்த் சொல்லிட்டு போனா அடுத்தது நீ வந்துட்டியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை கார்த்தி, நாங்கள் இதை பார்த்துக்கிடுதோம், நீ வந்து அங்கே தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் கொண்டு இந்த நோட்டீஸை கொண்டு கொடு, எப்படியாவது தீபா வந்து இதை பார்த்துட்டா மட்டும் போகிறோம், கண்டிப்பாக வந்து பாடுறதுக்காக தீபா சபாவுக்கு வந்துருவா, அவளுக்கு பாட்டுன்னா உயிர், அதனால கண்டிப்பாக வந்துருவா, அதுவும் இந்த சபால பாடுறதுக்காக அவ ஆசைப்பட்டிருக்கான்னு வேற நீ சொல்லியிருக்கிற, இதை பார்த்தாக்கி வந்து வந்துருவா, நீ நம்பிக்கையோட கொண்டு எல்லாரும் கொண்டு கூடு அப்படிங்கவும் கார்த்தியும் சரின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தோம்னா அருணை அழைச்சிட்டு ஒவ்வொரு இடமா போறாங்க. அப்ப எல்லார் இடத்தையும் கொண்டு அவங்க அந்த நோட்டீஸை கொடுத்துட்டு இருக்கவும் கடைசி பார்த்தோம்னா தீபா இருக்கிற அந்த ஆசிரமத்துக்கும் வராங்க. அப்ப அருண் வந்து காரை விட்டு இறங்குறாங்க. கார்த்தி நீயும் வா, நம்ம கொண்டு அந்த ஆசிரமத்துல கொண்டு கொடுத்துட்டு வரலாம் அப்படிங்கும்போது கார்த்தி இறங்குறதுக்காக போகும்போது கார்த்திக்கு ஒரு ஃபோன் வருது. நான் ஃபோன் பேசிட்டு வரேன், நீ கொண்டு கொடுத்துட்டு வா அப்படிங்கும்போது அருண் சரின்னு சொல்லிட்டு அங்கே வராங்க. பார்த்தோம்னா அங்கே சிஸ்டர் யாருமே காணலை. அப்போ கண்ணு தெரியாத அந்த குழந்தைங்க எல்லாம் தான் உட்காந்துருக்குறாங்க. பார்த்தோம்னா தீபா இருக்கிற அதே ரூம் பக்கத்துல தான் அந்த குழந்தைங்க வந்து அங்கே உட்காந்துருக்குறாங்க. ரூமுக்கு வெளியே உட்காந்துருக்கனால அவங்க தீபாவை பார்க்கவே இல்லை. அப்போ அந்த குழந்தை கையில அந்த நோட்டீஸை கொடுக்குறாங்க. நீங்க சிஸ்டர் வந்தா இதை கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லும் போது அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. என்ன நோட்டீஸ் அங்கிள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இவங்களை நாங்கள் தேடிட்டு இருக்கிறோம், இவங்களை வந்து பாட்டு பாட வைக்கிறதுக்காக தான் நாங்கள் அந்த நோட்டீஸை வந்து ஒவ்வொருத்தட்டையோட கொடுத்துட்டு இருக்கிறோம், சொல்ல போனால் இவங்க அந்த பாட்டுனா இவங்களுக்கு உயிர், அதனால கண்டிப்பாக இவங்க இதை பார்த்தாக்கி வந்துருவாங்க, அதுக்காக தான் இவங்களை தேடி நாங்கள் ஒவ்வொரு இடமா அலைஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு
அருண் வந்து அந்த பையன்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்த்தோம்னா ரூமுக்கு உள்ளதான் வந்து தீபா வந்து உட்கார்ந்துருக்குறாங்க. ஆனால் அருண் வந்து தீபாவை பார்க்கவே இல்லை. அப்போ அந்த பையனும் சொல்கிறாங்க, அங்கிள் நீங்கள் சொல்கிற மாதிரிக்கே இங்கே ஒரு அக்கா இருக்கிறாங்க, அந்த அக்காவுக்கு பாட்டுனா உயிர், ஆனால் அவங்களுக்கு சுயநினைவே இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அருண் வந்து நினைக்கிறாங்க, என்னது இந்த பையன் சொல்றதும் நம்ம சொல்றதும் ஒன்று போல இருக்குது, ஒரு போல தீபாவா இருக்குமோ அப்படின்னு சொல்லும் போது, ஆனால் அந்த அக்காவுக்கு வந்து ஞாபகமே இல்லை, சுயநினைவே இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து அருண் நினைக்கிறாங்க, ஐயோ தீபாவுக்கு அப்படிலாம் இருக்காது, வேற யாரையோ சொல்றான் போலுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்க வாங்கல, நாங்க அந்த அக்காவை கொண்டு காட்டுறோம் அப்படின்னு அந்த பையன் சொல்லும் போது அருணும் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக போறாங்க. அப்ப கார்த்திக் கூப்பிடவும் அப்ப அருண் சரிப்பா எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, நாங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து நோட்டீஸ் கொடுக்குறோம், நான் இன்னொரு நாள் வந்து அந்த அக்காவை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து கிளம்பி வந்துடுறாங்க.
அடுத்து வந்து கார்த்திகிட்ட வந்து போகும்போது சொல்றாங்க, இப்படி ஒரு பொண்ணு இருக்கிறாளாம், அவளுக்கு சுய நினைவே இல்லையா அப்படிங்கும்போது கார்த்தியும் வேற ஒரு பொண்ணு நினைச்சிருந்தாங்க. இந்த மாதிரி தான் இந்த ப்ரோமோ எடுத்துட்டு போறாங்க. அடுத்தது என்ன நடக்கும் சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.